Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus England இரண்டாவது ஓடிஐ போட்டி இந்திய அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஓடிஐ தொடரையுமே வந்து ஜெயித்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி தொடரை நான்குக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் தலைமையில் வின் பண்ணாங்க. இப்போ ரோஹித் சர்மா தலைமையில் ஓடிஐ தொடரை வந்து இந்திய அணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசி ஒரு நாள் போட்டி பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நடக்க போகுது. ஸோ இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மூன்றுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒயிட் வாஷ் பண்ணிடுவாங்க. ஸோ எப்படி வின் பண்ண போகிறாங்க அப்படின்றது பார்ப்போம். இந்த இரண்டாவது போட்டியில் இந்திய அணி எந்த அளவுக்கு ஆதிக்கத்தை கொடுத்துருந்தா அவங்களுடைய வெற்றி வந்து இந்தியா பக்கம் வசம் வந்திருக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு ரன் அடித்தாங்க. இவங்க ஆடின ஆரம்பித்த ஆட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு முந்நூற்றம்பது ரன் பக்கம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஸோ அவங்க சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால மேட்ச் வந்து இந்தியா பக்கம் போகிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. கடைசி வரைக்குமே பட்லரும் ரூட்டுமே வந்து நல்லாவே செட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க டீமை. பட் அந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆனி விக்கெட் ஆனதுக்கப்புறம் தான் இங்கிலாந்துடைய ஸ்கோரும் குறைய ஆரம்பிச்சது. விக்கெட்டும் வந்து அப்படி படிப்படியாக விழுறதுக்கான ஒரு ரீசனாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ரவீந்திர ஜடேஜா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா ஸோ இங்கிலாந்து அணியை வந்து அவருடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருப்பார் அப்படின்றது கிளியராக வந்து நேற்றைய பவுலிங்லேயே வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்திய அணி வந்து முந்நூற்றி ஐந்து ரன் அடிச்சா வின் பண்ணுற அப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து களமிறங்கினாங்க. நம்ம ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் சும்மா அற்புதமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. ஒரு சில மிஸ்டேக்லாம் வந்துச்சு, ஒரு சில வந்து தடைகளும் வந்துச்சு. லைட் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்து எரிஞ்சிட்டு இருந்தது. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ரோஹித் சர்மாவும் உள்ளே போயிட்டு வருவார், ரெண்டு பால் ஆடுவார், திருப்பின்னு வந்து அந்த மாதிரி இஷ்யூ வந்துச்சு. இந்த மாதிரி பல தடங்களையும் தாண்டி நேற்றைய போட்டியில் ரோஹித் சர்மாவுடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா ரொம்ப நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது இன்னிங்ஸ் பார்க்கவே ரோஹித் சர்மாவுடைய ஃபிஃப்டி வந்து பத்து ரன் அடிக்கிறது கூட கஷ்டமாக இருந்துச்சு. அதோடைய தாக்கம் தான் நேற்றைய போட்டியில் எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ முப்பத்தி எட்டு வயசு ஆயிடுச்சு ரோஹித் சர்மா. இனிமேக்கும் அவர் அடிக்க போகிறது இல்லை. அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ ஃபார்ம்லேயும் இல்லை, அவர் எதுக்கு கேப்டன்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்து அவருக்கு மேலே வந்து எழுந்துட்டு வந்தது. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக எனக்கு ஏஜி ஆனாலையும் தவிர என்னுடைய ஃபிட்னஸும் என்னுடைய கேம் இன்னும் போகலைன்னு சொல்லிட்டு நேற்றைய போட்டியில் அவர் வந்து நிரூபித்து காட்டியிருக்காரு. அதுதான் வந்து நமக்கு வேணும். ஏன்னா அடுத்து வந்து சாம்பியன்ஸ் ட்ரோபி வரப்போகுது. பிப்ரவரி இருபதாம் தேதி பங்களாதேஷுக்கும் இந்திய அணிக்கும் வந்து மேட்ச் நடக்க போகுது. இந்த போட்டியில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான தொடராக இருக்க போகுது இந்த சாம்பியன்ஸ் ட்ரோபி. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ரோஹித் சர்மா ஃபார்முக்கு வந்தால் இன்னும் எவ்வளோ அற்புதமாக இருக்கும் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வின் பண்ணதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, ரோஹித் சர்மா வந்து தன்னலமற்றம் இல்லாததுனால அவருடைய பர்ஃபார்மன்ஸை வந்து இந்திய அணிக்காக விளையாண்டதுனால தான் அன்றைக்கி கோப்பையை வின் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. அதே தான் வந்து இப்போ ஓடிஐ ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபிலையும் பண்ண போகிறாரு. நம்ம இந்திய அணி வெற்றி பெற்றதையும் தொடர்ந்து இந்த ஓடிஐ தொடரையும் வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, ரோஹித் சர்மாவுடைய கம்பேக் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து மூன்றாவது போட்டி எப்படி இருக்க போகுது, யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றது அடுத்தடுத்த அப்டேட்டுடன் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, see guys.